தமிழக அரசின் வருமானத்திற்காக 20% மக்கள் மது போதையில் மயங்கி கிடக்க வேண்டுமா என கவிஞர் வைரமுத்து எழுப்பிய கேள்விக்கு தமிழகத்தில் மதுவை கொண்டு வந்ததே திமுக தான் என அமைச்சர் ஜெயக்குமார் பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக இருவரும் பரஸ்பரம் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
50 வயதுக்குள் மது பழக்கத்தால் மாண்டு போகிற எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது கிராமத்தில். தமிழர்களை மாய்த்துவிட்டு தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்ற முடியும்? இந்த கருத்தை நான் தமிழர்களின் குடும்பங்களின் சார்பில், தமிழ்நாட்டு பெண்களின் சார்பில், தமிழ்நாட்டு குழந்தைகளின் சார்பில் முன்வைக்கிறேன். இருக்கிற அரசும் இனி வருகிற அரசும் மதுவை ஒழிப்பதற்கான அல்லது படிப்படியாக குறைப்பதற்கான திட்டங்களை முன்வைக்க வேண்டும் என்று அவர்களை வணங்கி நான் பெரிய வணக்கத்தோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மதுவை பொறுத்தவரை கொண்டு வந்ததே திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதுவும் அவர் நெருக்கமாக இருக்கின்ற திமுக தான் அதை கொண்டு வந்தது. அன்றைக்கு சுதந்திர கட்சியினுடைய தலைவராக இருந்த ஐயா ராஜாஜி ஐயா அவர்கள் எவ்வளவோ கெஞ்சினார், தமிழ்நாட்டுக்கு நாம் இந்த மதுவை கொண்டு வரக்கூடாது, மது விலக்கை உடனடியாக நாம் அமுல்படுத்த வேண்டும், தேவையில்லை என்கின்ற கருத்தை எல்லாம் சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி அன்றைக்கு திமுக ஆட்சியிலே அன்றைக்கு மது விலக்கு கொண்டு வரப்பட்டது, மது கொண்டு வரப்பட்டது.